பாருங்களேன், இன்றைக்கி நம்ம பறக்க போகிறோம்.
இர்ஃபான் எனக்கு பறக்க போகிறோம் அப்படின்னா
இர்ஃபான் மாதிரி பா, இந்த வியூ தான் சொன்னேன்.
வாவ் மச்சான், இங்கே இருக்கலாம் மச்சான், போட்டோ மச்சான்.
இதுதான் மலையோட உச்சமே. பா, வேற லெவலில் இருக்குது.
என்ன மேகத்தை தொடுறீங்களா ரெண்டு பேரும்? வாவ்,
பயங்கரமாக இருக்குப்பா வியூவு.
ஆமாம் ஆமாம், அஞ்சாயிரம் ரூபா கொடு கூட்டணும் நல்லா.
இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஸ்டோனு மலை மலை. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சன் ஷைன் ஆகுது. பா, பயங்கரமாக வந்து கண்ணு கூசுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான், சின்ன ட்ரெக்கிங் மாதிரி தான்.
நூறு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடணும், அவனும் எங்களை மாதிரியே சாகணும்.
இங்கே வந்து சித்ரா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு எப்போவுமே ஜனம் இருக்கும். பௌர்ணமிக்கு கம்பல்சரி ஜனம் இருக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் இங்கே பூஜை.
ம் இந்த கோயில் ஸ்பெஷல்
இங்கே வந்து ஃபேமஸ் வந்து அந்த மணிப்பாறை.
மணிப்பாறை தான் ஃபேமஸ் இங்கே.
ம்.
இதுதான் எனக்கு ஒரு நட்புக்கான மரியாதை. ஏன்னா ரெண்டு பேர் சொல்றோம்,
ஏய், சும்மா ஃபன் பண்ணின்னு.
இல்ல அவர்கிட்ட கேக்குறாங்க. நீ சொன்னது எனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
ஆ, ஆஞ்சநேயர், சாரி. நான் உக்காந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு வியூ எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்க. முக்கியமாக இந்த சன்னு தான் பார்க்க பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடம் அப்படின்னு சொன்னார். இது பாருங்களேன், இந்த இடம்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடமா. இது மேலே பாருங்களேன் எப்படி இருக்குது. ஹலோ மக்களே, welcome back to our channel.
இதெல்லாம் நான் வயசான மாதிரி
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை பக்கத்தில் லாலாப்பேட்டையில் இருக்க காஞ்சனகிரி அப்படின்ற ஒரு மலையில் தான் இருக்கோம். இந்த மலையில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு மேலே ஆ மலையே ஸ்பெஷல் தான்.
மலையே ஸ்பெஷல் தான் மச்சான்.
இந்த மலைக்கு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குன்றாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ராணிப்பேட்டையில் இந்த மலை ஒரு மினி ஊட்டி மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை சிவன் கண்ணை திறப்பாரு.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உண்மையாக.
ஆ
இதெல்லாம் சொன்னா
ஸோ இந்த மலை வந்து ஒரு மினி ஊட்டி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மலையோட வியூ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் பாருங்களேன்.
ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஜாயின் பண்ணிக்கோ அதுல.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் மலை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கரெக்டாக இந்த ரோட்லேருந்து அப்படியே மேலே ஏற போகிறோம். வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய மான்லாம் கூட இருக்கும் இங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வந்து டென் ருபீஸ் டிக்கெட்டு சார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதுனால அந்த சார்ஜஸ்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். மச்சான் போடா போடா.
ஓகே கைஸ், அப்படியே நம்ம மேலே ஏறி போகலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது கைஸ் இங்கே வியூஸு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் போயிருக்கேன். இது சூப்பராக இருக்கும். மேலே ஏறி ஸ்பாட்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த ஊட்டி தேயிலை தோட்டம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கூட இருக்கும். இது வந்து சம்மர் கிட்ட வரப்போகுதுன்றதுனால எல்லாமே கிட்டத்தட்ட காஞ்சிருச்சு.
ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை, இது ஒரு ராணிப்பேட்டில் இருக்கக்கூடிய காஞ்சனகிரி மலை தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், Mini Ooty.
ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா பார்த்துட்ருக்கோம். இது கரெக்டாக சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸில் இருக்குது இது. பாருங்களேன், இந்த பிளேஸ்லலாம் நின்று பக்காவாக ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் சூப்பராக.
ராணிப்பேட்டில் இப்படி ஒன்று இருக்கா?
ஒரு குட்டி ஏலகிரி மாதிரியும் குட்டி கொடைக்கானல் மாதிரியும் மினி ஊட்டி மாதிரியும் இருக்கும்.
ராணிப்பேட்டில் இல்லாதது எதுவுமே இல்லைங்க.
மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வெயில் அந்த அளவுக்கு தெரியாது, சில்லுன்னு இருக்கும் சூப்பராக. பாருங்களேன் இந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே ஃபன் பண்ணலாம், ஃபன் பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். இந்த வீடியோ என்னால் முடிஞ்ச வரல இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து போ ட்ரை பண்ணுறேன். போகலாமா? இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கான்.
இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேலே ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊட்டி கொடைக்கானல்லலாம் நிறையா முக்கோண வளைவுகள், ஹேர்பின் பெண்ட்லாம் சொல்லுவாங்க, அந்த டேஞ்சரான இதுலாம். இது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஞ்சரான ஹேர்பின் பெண்ட்ஸ்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் இதில் வந்து வளைஞ்சி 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 இருக்கும் ரோடு. பைக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ஓட்டுறதுக்கு. இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன்லாம் ரைடர்ஸ்க்கெலாம் அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஓட்டுவாங்க. சூப்பராக இருக்கும் அந்த நேச்சர் ஃபீலோட, அந்த காற்றுக்கும் செம்மையாக இருக்கும் அந்த ஃபீல்.
சரி, இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்களேன் மக்களே, செம்மையாக இருக்குது பார்க்க வியூ இங்கேருந்து. இதுதான் வந்து சைட் சீயிங் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வந்து மலை வந்து போகணும் மேலே. எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஹேர்பின் பெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வியூலாம் பாருங்களேன், எப்பா பயங்கரமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ஆ எது சிங்கமா? சும்மா காட்டுறதுக்கு தான். அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேக் ஒன்று தெரியுது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா இந்த வீடியோ, இந்த இங்கே இருக்க ஸ்பாட்டோட வியூ வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. இன்னும் இன்னும் மேலே போய் காட்டுறேன் உங்களுக்கு. சம்மரில் வந்ததுனால கொஞ்சம் வந்து வெயில் அடிக்குது, எல்லாம் காஞ்சி போயிருக்கு. இன்னும் வின்டரில் வந்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே செம்ம ஸ்பாட்டு சூப்பராக இருக்கும். போகலாமா? இன்னும் கூட கொஞ்சம் மேலே போனோம் கைஸ், பசங்க வரானுங்க. இன்னும் கூட கொஞ்சம் மேலே ஏறி போனோம். அப்படியே வரீங்களா?
போட போடா அப்படியே மேலே ஏறுறான். அப்படியே மேலே ஏற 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 பாருங்களேன், அப்படியே வெயில் சும்மா கண்ணு கூசுதுங்க பயங்கரமாக. கிட்டத்தட்ட ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் இருக்கும். ராணிப்பேட்டில் இப்படிலாம் இருக்கான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போக வேண்டியதான். பசங்க ஏறா ஏறுறா மேலே ஏறுறா, பயங்கரமாக இருக்குது சூப்பராக. இப்போ இங்கே கூட ஹிந்திக்காரவங்களாம் வந்துடுறாங்கப்பா. எப்படி மலை மேலே கூட வேலை ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஹிந்திக்காரவங்களாம் பார்த்து போட்டிருக்காங்கன்னு தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எங்கே பாரு இந்த வடக்கன்ஸ் தான் இருக்காங்க சுற்றி சுற்றி. ஏன் நம்ம தமிழர்களுக்கு வேலை கொடுத்துருந்தா எப்படி இருந்திருக்கும் இவ்வளோ பேர்.
எது? ஸோ ஒரு வழியாக நம்ம சைட் சீயிங் பிளேஸ்க்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ஹில் ஸ்டேஷன் தான் இது. இது வந்து ராணிப்பேட்டை ஹில் ஸ்டேஷன் டாப்புன்னு கூட சொல்லலாம், ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு. இந்த ஸ்பாட்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது பயங்கரமாக. இப்போ நம்ம உச்சி மலை மேலே வந்து நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய ஸ்டோனு மலை மேலே. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சன் ஷைன் ஆகுது. பா பயங்கரமாக வந்து கண்ணு கூசுது. வந்து போய் காட்டுறேன் பாருங்க. இது மேலே ஏறுறதுக்கே ரொம்ப மூச்சு வாங்குது கைஸ். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான், சின்ன ட்ரெக்கிங் மாதிரி தான்.
இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உகாண்டாவில் இருக்க கோல்டு மைனிங் மாதிரியே இருக்குது பார்க்க. இந்த பாருங்களேன் ராக்கு ரெண்டு, ஒரே ஒரு ராக்கு தான் அது, ரெண்டாக பொழந்துருக்கு. ஃபுல்லாக சுற்றி பார்த்து பார்த்தீங்கன்னா அது தங்கத்தால் மின்னுற மாதிரியே இருக்குது அந்த சன்னோட ஷைனுக்கு பயங்கரமாக. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஞ்சனேஸ்வர் திருக்கோயில். அது மேலே தான் பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்கள் அகோரிகள்லாம் உட்காந்து தியானம் பண்ணுவாங்களாம். அது வந்து நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து அந்த சிவன் கோயிலுன்னு சொன்னோம்ல, அந்த சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் போ போக போகிறோம். அங்கே பாருங்கள் ப்ளூ கலரில் இருக்குது, அதுதான் சிவன் கோயில். சரி அங்கே போயிட்டு கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அந்த சிவன் கோயில் என்ன நல்லா இருக்குது அப்படின்னு.
ஸோ இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்க சிவன் கோயிலில் தான் இருக்கோம். இந்த பாருங்களேன் கேட்கலாம்டா. ஸோ இதுதான் காஞ்சனகிரி மலை மேலே இருக்க ஜோதிலிங்கேஸ்வர் திருக்கோவில். எப்படி இருக்குது பாருங்களேன். கோவில் நட சாத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ காண்டி கண்ணு நூறு லட்சம் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடணும், அவனும் எங்க மாதிரியே சாகணும். பிஸியா போறாங்க எங்கேயோ.
ஸோ இப்போ இங்கே எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவன் கோவில் முன்னாடி சின்னதாக கடை வச்சுருக்காரு. இவர்கிட்ட தான் கேட்க போகிறோம். அண்ணா, இந்த கோவில் எவ்வளோ நாளாக இருக்குது? நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த கடை வச்சுருக்கீங்க? எந்த ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்து நிறைய பேர் வருவாங்க?
இங்கே வந்து சித்ரா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு எப்போவுமே ஜனம் இருக்கும். பௌர்ணமிக்கு கம்பல்சரி ஜனம் இருக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் இங்கே பூஜை.
ம் இந்த கோயில் ஃபெஸ்டிவல்,
இங்கே வந்து ஃபேமஸ் வந்து அந்த மணிப்பாறை.
மணிப்பாறை தான் ஃபேமஸ் இங்கே.
ம்.
இந்த மணிப்பாறை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலை மேலே, காஞ்சனகிரி மலை மேலே இருக்க குளத்தாண்ட தான் இருக்கோம். பாருங்களேன், இந்த குளத்துல நிறைய மீன் இருக்குது. அதுக்கு வந்து சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. இந்த குளத்துல வந்து நிறைய எக்கச்சக்கமாக மீன் இருக்குன்றாங்க. மீனுக்கு வந்து தூண்டில் போட்டுட்ருக்காங்க.
முதல்ல முதல்ல கூட இருக்கு.
முதலையா
ஆமா.
எவ்வளோ மீன் துள்ளுதில்ல? பா, எவ்வளோ மீன் துள்ளிட்டுருக்கு.
இதுதான் எனக்கு கொடுக்குற நட்புக்கான மரியாதை. ஏன்னா ரெண்டு பேர் சொல்றோம்
ஏய், சும்மா ஃபன் பண்ணின்னு.
இல்ல, அவர்கிட்ட கேக்குறாங்க. நீ சொன்னது எனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
ஹனுமான்துல இது? ஆ, ஆஞ்சநேயர், சாரி. ஸோ இதுதான் மேலே இருக்க, மேலே சுற்றி சுற்றி நிறைய கோயிலுங்க தான் இருக்குது. இதோ பார்த்தீங்கன்னா பாருங்களேன், சன்ன எப்படி அடிக்குதுன்னு. ஸோ இது மேலே மேலே போக போகிறோம்.
சரக்கே வாங்கிடுவோம். இர்ஃபான் மாதிரி பறக்க போறோம், பறக்க போறோம்.
வியூ பாருங்களேன், இன்றைக்கி நம்ம பறக்க போகிறோம் இர்ஃபான் மாதிரி.
இர்ஃபான் பேரே ஞாபகம் எனக்கு, பறக்க போறோம் அப்படின்னா.
பா, இந்த வியூ தான் சொன்னேன்,
வாவ் மச்சான், இங்க இருக்கலாம் மச்சான், போட்டோ மச்சான்.
இந்த வியூ தான் சொன்னேன் காய்ஸ். எப்படி இருக்குது பாருங்க, மலையோட உச்சத்துக்கு வந்துட்டோம்.
வாவ். ஏ மலோட உச்சம்லாம் இது இல்லை, அந்த ஒயிட்
இதுதான் இதுதான் மலையோட உச்சமே. பா, வேற லெவலில் இருக்குது. தம்பிங்களா பார்த்து உட்காருங்கடா.
இந்த இடத்துல இமேஜின் பண்ணி பாரு,
எப்படி இருக்கும்,
ஒன்று ஒரு நல்ல கிளைமேட்ல
வேற லெவலில்.
என்ன மேகத்தை தொடுறீங்களா ரெண்டு பேரும்?
சூப்பராக இருக்குல்ல மேலே. இன்னும்
இன்னும் மேலே போனால் சொல்ல தள்ளி விட்றேன், ஒரு ஐடியா போயிடுவேன். மேலே போய் வச்ச பிளாக் பண்ணிடு ஜாலியா.
இந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்டா, இன்னும் நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கலாம்டா.
பண்ணிப்பாரு மேலே
கல் அடிப்போம், வராது, வெறுப்பாயிடும்.
ஸோ இதுக்கப்புறம் இது என்ன என்னண்ணா ஃபோட்டோவா எடுக்கக்கூடாதா?
ஃபோட்டோ இல்லை வீடியோ?
சரிண்ணா. இதெல்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடம் அப்படின்னு சொன்னார். இது பாருங்களேன், இந்த இடம்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடமா. இது மேலே பாருங்களேன் எப்படி இருக்குது.